அந்த சூழ்நிலையில இங்க நடந்து முடிஞ்ச இந்த தேர்தலில் இப்ப எக்ஸிட் போல் மொத்தம் ஒன்பது நிறுவனங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சட்டமன்றம் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட ஊருக்கு யார் பெட்டரான சர்வீஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க தேர்தலில் முடிவுகளை எடுத்திருக்காங்க. மிகப்பெரிய ஆலமரத்தை, இந்த மரத்தை மொத்தமா அரிச்சு எடுக்கிற செல்பூச்சியாக செயல்பட்டவர் தான் காங்கிரஸுடைய ராகுல் காந்தி. ஒரு அலிகேஷன் இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்கம் டேக்ஸ் பெண்டிங் வச்சிருந்தாருன்னு அவசர அவசரமா போய் பணத்தை கட்டி ரசீது வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு அண்ணா ஹசாரே கையில. அப்படியாப்பட்ட ஒரு நபர் தான் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால். அவர் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். டெல்லியில நடந்து முடிஞ்ச ELECTION, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த சட்டமன்ற ELECTION நடந்து முடிஞ்சிருக்கு இல்லைங்களா? இதுல மொத்தம் எழுபது தொகுதிகள் இருக்கு. இந்த எழுபது தொகுதிகள்ல முப்பத்தாறு தொகுதிகள்ல யாரு வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்க முடியும். அந்த சூழ்நிலையில இங்க நடந்து முடிஞ்ச இந்த தேர்தலில் இப்ப எக்ஸிட் போல் மொத்தம் ஒன்பது நிறுவனங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நிறுவனங்கள் கொடுத்திருக்க தரவுகள் யாருக்கு சாதகமா இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். சாணக்கியா ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படிங்கிற கம்பெனி பாஜக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி நாலு சீட்டு வாய்ப்பு இருக்கிறதாகவும், ஆம் ஆத்மிக்கு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தெட்டு இருக்கிறதாகவும், காங்கிரஸ்க்கு ரெண்டுல இருந்து மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மற்றவை ஜீரோ. சரிங்களா? இப்ப நம்ம அடுத்த கம்பெனி மேட்ரிஸ். மேட்ரிஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சீட்டு பாஜகவுக்கும், ஆம் ஆத்மிக்கு முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ஏழும் கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ்க்கு ஜீரோ டு ஒன், அப்புறம் அதர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ கொடுத்துருக்காங்க. அடுத்து பீப்புள் பல்ஸ் அப்படிங்கிற கம்பெனி ஐம்பத்தி ஒன்னு, அதாவது இவங்க ஏதாவது பாஜக தீவிர வெறியர்களா அப்படி இல்லைன்னா உண்மையிலேயே இப்படிதான் கொடுக்குறாங்களான்னு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா இதே போல எல்லாரும் ஒரு கன்சர்வேட்டிவா கொடுத்தாங்க, இழுபறி இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. கடைசியில் என்ன நடந்ததுன்னா ஸ்வீப் பண்ணியிருக்காங்க பாஜக. அப்படி பார்க்கும்பொழுது இது உண்மையாகவும் இருக்கலாம், இல்லைன்னா சும்மா இவங்க ஏதாவது இந்த சப்போர்ட்டர்ஸ்க்காக சொல்றதா இருக்கலாம். எக்ஸிட் போல்ல போய் சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் ஐம்பத்தொன்னுல இருந்து அறுபதுங்கிற அதிகமான நம்பரை வந்து பாஜகவுக்கு கொடுத்தது இந்த பீப்புள் பல்ஸுங்கிற கம்பெனி தான். ஆம் ஆத்மிக்கு பத்து டு பத்தொன்பது, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்க்கு ஒண்ணுமே இல்லை, அதர்ஸும் ஒண்ணுமே இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது இந்த பி மார்க். பி மார்க்குங்கிறவங்க முப்பத்தொன்பதுல இருந்து நாற்பத்தொன்பது சீட்டு பாசிபிளி பாஜக வின் பண்ணுவாங்கன்னு போட்டிருக்காங்க. ஆம் ஆத்மிக்கு இருபத்தொன்னு டு முப்பத்தொன்னு கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ்க்கு ஒன்னு ஜீரோ டு ஒன் கொடுத்துருக்காங்க. அதர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ தான் இருக்கு. பீப்புள்ஸ் இன்சைட்டுங்கிற கம்பெனி பாஜகவுக்கு நாற்பது டு நாற்பத்தி நாலும், ஆம் ஆத்மிக்கு இருபத்தஞ்சு டு இருபத்தி ஒன்பதும், காங்கிரஸ்க்கு ஜீரோ டு ஒன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதர்ஸ் இங்கேயும் ஜீரோ தான் இருக்கு, ஒண்ணுமே இல்லை. போல் டைரி அப்படிங்கிற கம்பெனி பாஜகவுக்கு நாற்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பது கொடுத்துருக்காங்க. ஆம் ஆத்மிக்கு பதினெட்டு டு இருபத்தஞ்சு, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்க்கு zero to two, others zero கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஜேவிசி என்ன கொடுத்துருக்காங்கன்னா முப்பத்தி ஒன்பது டு நாற்பத்தஞ்சு பாஜகவுக்கு கிடைக்கும்னு போட்டிருக்கு. இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ஒன்னு ஆம் ஆத்மிக்கும், ஜீரோ டு ரெண்டு காங்கிரஸ்க்கும், ஜீரோ டு ஒன் அப்படிங்கிற ஒரே ஒரு சேஞ்சஸை யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா அதர்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. எட்டாவது நிறுவனம் விப்ரிசைடு அப்படிங்கிறது பாஜகவுக்கு பதினெட்டு டு இருபத்தி மூணு கிடைக்கும், ஆம் ஆத்மிக்கு நாற்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் கிடைக்கும் கொடுத்துருக்காங்க. Indian National Congress zero to one, அப்புறம் அதர்ஸ் ஜீரோ கொடுத்துருக்காங்க. கடைசி ஒன்பதாவது நிறுவனம் ஜேவி ரிசர்ச் அப்படிங்கிறவங்க பாஜகவுக்கு முப்பத்தாறுல இருந்து நாற்பத்தி நாலு கிடைக்கும் அப்படின்னும், ஆம் ஆத்மி இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி நாலு கிடைக்கும் அப்படின்னும், காங்கிரஸ்க்கும் ஜீரோ அதர்ஸ் ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஓவரால் இப்போ இந்த ஒன்பது நிறுவனங்கள் கொடுத்த ஓவரால் ரிசல்ட்டை வச்சு நம்ம ஒரு ஆவரேஜ் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சக்சஸ் ரேட் கொடுத்தவங்க இவங்க தான் வந்து பெஸ்ட்டாக கொடுத்தாங்க அப்படின்லாம் இல்லை. ஏன்னா மகாராஷ்டிரா தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நினைச்சது ஒன்று, நடந்தது ஒன்றா இருந்தது. அந்த வகையில நம்ம எல்லாமே பார்க்குறோம், தரவுகளை தான் பார்க்குறோம். அப்போ ஓவரால் இந்த எக்ஸிட் போலோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பாஜக முப்பத்தெட்டுல இருந்து நாற்பத்தி நாலு சீட் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆம் ஆத்மி இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ரெண்டு, Indian National Congress zero to ரெண்டு, அதர்ஸ் ஏதாவது ஜீரோ டு ஒன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இங்க இழுபறி அப்படிங்கிறத வந்து யார் கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கம்பெனி மேட்டிஸ்ங்கிற கம்பெனி இழுபறின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது BJP க்கு முப்பத்தஞ்சு டு நாற்பதுனும், அதுக்கடுத்து ஆம் ஆத்மிக்கு முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ஏழு, ஏன்னா வின் பண்ண வேண்டியது முப்பத்தாறு சீட் வின் பண்ணணும். அந்த வகையில இங்க மட்டும்தான் இழுபறி கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லா நிறுவனங்களும் ஓரளவுக்கு ஒரே ஒரு நிறுவனம் மட்டும்தான் பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மி வின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, விப்ரிசைட் அப்படிங்கிற அந்த கம்பெனி. ஏன்னா அவங்க மட்டும்தான் ஆம் ஆத்மிக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நமக்கு இவங்கள யார் நேர்மையான ரிசர்ச் பண்ணியிருக்காங்கிறத எட்டாம் தேதி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்போ இந்த விப்ரிசைட் அப்படிங்கிற இந்த கம்பெனி தவிர மற்ற எல்லா நிறுவனங்களும் காமனா பாஜக தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம இப்போ பாஜக வின் பண்ணுமா ஆம் ஆத்மி வின் பண்ணுமா அப்படின்னு பேசுறதுக்காக வரல, நம்ம வேற ஒரு பாயிண்ட் பேசுறதுக்காக வந்தோம். அந்த பாயிண்ட் பார்ப்போம். எக்ஸிஸ்டிங் ஆம் ஆத்மி பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு இடத்துல ஜெயிச்சிருக்காங்க, எட்டு இடத்துல பாஜக வின் பண்ணியிருக்காங்க. இது இப்போ கரண்ட் சுச்சுவேஷன். ஆனா லாஸ்ட் மக்களவை தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஏழு மக்களவை, அதாவது டெல்லி ஃபுல்லாமே ஸ்வீப் பண்ணது பாஜக தான். இருந்தாலும் சட்டமன்றம் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட ஊருக்கு யார் பெட்டரான சர்வீஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க தேர்தலில் முடிவுகளை எடுத்திருக்காங்க. இருந்தாலும் இப்போ நான் ஒருத்தர்களை காட்டுற ஸ்கிரீன்ல பாருங்க, இது யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சீலா தீக்ஷித், முன்னாள், இப்போ உயிரோடு இல்லை, சீலா தீக்ஷித் முன்னாள் முதலமைச்சர் இந்த டெல்லி யூனியன் டெரிட்டரிக்கு. இவங்க தான் பதினஞ்சு வருஷமா தொடர்ந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பதினஞ்சு வருஷமா சிஎம்மா இருந்த ஒரு நல்ல மனிதர், சரிங்களா? இப்போ இவங்களுடைய தோல்வி எப்ப ஆரம்பிச்சதோ அப்பத்துல இருந்து தான் காங்கிரஸ்ங்கிற ஒரு பெரிய மாபெரும் பேரியக்கம் தொடர்ந்து சரிவை நோக்கி நகர்ந்தது. ஏன்னா காங்கிரஸ்ல சோனியா காந்தி இருந்த காலங்கள்ல கூட நல்ல வளர்ச்சி இருந்தது காங்கிரஸ்க்கு. ஆனா ராகுல் காந்தி எப்போ சோனியா காந்தி உடம்பு சரியில்லைன்னு உள்ள வந்தாரோ அவருடைய என்ட்ரி லெவல்ல இருந்து ஆரம்பிச்சு தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த காங்கிரஸ்ங்கிற மிகப்பெரிய ஆலமரத்தை, இந்த மரத்தை மொத்தமா அரிச்சு எடுக்கிற செல்பூச்சியாக செயல்பட்டவர் தான் காங்கிரஸுடைய ராகுல் காந்தி. அவருடைய அறிவு திறமை, அவருடைய பேச்சாற்றல், அவருடைய சமயோஜித புத்தி, இது எல்லாமே சேர்த்து என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் பாஜக மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு ராகுல் காந்தி நேரடியாகவே உதவி செய்தார்னே சொல்லிடலாம். அந்த அளவுக்கு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. சரி, அப்படின்னா இப்ப டெல்லியில இருக்கக்கூடிய இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் எத்தனை வருஷமானா ஆம் ஆத்மி பார்ட்டி கிட்டத்தட்ட பத்து வருஷமா கவர்மெண்ட்ல இருக்காங்க. லாஸ்ட் டெனர்ல இந்த மதுபான கொள்கையில வந்து முறைகேடு நடந்ததா சொல்லி நாலு வருஷமா சிஎம்ஆ இருந்தவரை இடி அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவரை பெயில விடும்பொழுது கூட நீங்க சிஎம் உடைய எந்த கோப்புகளையும் கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்ததுனால அத்திஷி அப்படிங்கிறவங்க இப்போ கரண்டா சிஎம்மா அங்க செயல்பட்டு இருக்காங்க. லாஸ்ட் நூத்தி முப்பத்தி ஏழு நாளா மாபெரும் இயக்கமா இருந்த ஒரு காங்கிரஸை பட்டு போக செய்த எல்லா கிரெடிட்டையும் நீங்க யாரு கொடுக்கலன்னா நம்ம ராகுல் காந்தி கொடுக்கலாம். கடைசியா இவர் பாத்தீங்கன்னா மக்களவையில் என்ன பண்ணாருன்னா ஒரு போனை காட்டி இந்த போன்ல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் வெளிநாட்டுல இருந்து தான் இம்போர்ட் பண்றீங்கன்னு. சரி, ஐபோன்ல இருக்கக்கூடிய பொருட்களை வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்றதுங்கிறது இல்ல இயல்பா இருக்கிற விஷயம்தான். அப்போ நீங்க பத்து வருஷமா ஆட்சியில இருந்தீங்கல்ல, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஆட்சியில இருந்தீங்கல்ல, ஏன் அப்ப நீங்க இதெல்லாம் யோசிக்கல? இன்னைக்கு என்ன புதுசா வந்து அதான் சொல்றேனே, ஏதோ அது ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ், இன்னும் நம்ம அதை தேவையான காம்போனன்ட்ஸை தயாரிக்கக்கூடிய நிலைமைக்கு அளவுக்குலாம் நம்ம இன்னும் போகவே இல்லை. இது எல்லாமே வந்து ஒரு வளர்ந்த நாடுகள், வளர்ந்த நாடுகள்ல இருந்து வந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா உருவாக்கப்பட்ட ஒரு காம்போனன்ட்ஸ். காம்போனன்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா இங்க அசம்பிள் பண்றோம். குறைஞ்சபட்சம் அசம்பிளாவது இன்னைக்கு பண்றாங்களேங்கிறத பத்தி யோசிக்காம இது எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்தது, இது இங்க வெறும் அசம்பிள் தான் பண்ணிருக்கீங்க, இது போய் மேக் இன் இந்தியாவா மேட் இன் இந்தியாவான்னு கேட்கிறாரு. இதுல ஒன்னும் இவருக்கு புரிஞ்சுதான் பேசுறாரா, புரியாம பேசுறாரா, இல்ல என்ன பேசணும்னே தெரியாம பேசுறாரா அப்படின்னு தெரியல. இன்னைக்கு எவ்வளோ விஷயங்கள் கைத்தறியில இருந்து நூல்ல இருந்து பஞ்சுல இருந்து எவ்வளோ விஷயங்கள் உற்பத்தியை நம்ம நாட்டுல பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். ஏற்றுமதி அனுப்பக்கூடிய பல பொருட்களுக்கு ரா மெட்டீரியலா டைரக்டா அனுப்பாதீங்க, அதை ஏதாவது ஒரு வடிவத்துல கொஞ்சம் ஃபினிஷ் குட்ஸா அனுப்பும் பொழுது, ஃபினிஷ் குட்ஸா இல்லைன்னா செமி ஃபினிஷ் குட்ஸாவாவது அனுப்பும் பொழுது இந்த ஊர்ல இந்தியாவில இருக்கக்கூடிய பல்வேறு மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உருவாகுங்கிறதுனால நிறைய கட்டுப்பாடுகளை நம்ம வந்து ஏற்றுமதியில பண்ணியிருக்கோம். அதையெல்லாம் இவருக்கு புரியாது, சரிங்களா? ஒரு ஐபோனை தூக்கிட்டு வந்து ஐபோன் மட்டும் தான் இந்தியாவா? யோசிச்சு பாருங்க, ஐபோன் மட்டும் தான் இந்தியாவா? இதை வச்சுதான் இன்னைக்கு நாடே ஓடிட்டு இருக்கா. இனிவே இந்த ஷீலா தீட்சித்துங்கிறவங்க ரொம்ப நல்ல மனிதர்னு நல்லா தெரியுது. பதினஞ்சு வருஷமா டெல்லி மக்களுக்கான எல்லா விதமான நல்ல விஷயங்களும் செஞ்சாங்க. ஆனா கடைசியா நடந்த இந்த காங்கிரஸ் பண்ண ஒரு சின்ன தப்பு என்னன்னா, அப்போ ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் ஒண்ணு இந்தியாவில நடக்கிறதா இருந்து அங்க நடந்து அதுல மாபெரும் ஊழல் நடந்ததாக சொல்லிதான் இப்போ அந்த இடத்துல வந்து யார் வந்தாங்க, ஆம் ஆத்மி வந்து ஜெயிச்சாங்க. இதான் உண்மை. ஏன்னா அப்ப அண்ணா ஹசாரே ஊழலுக்கு எதிராக லோக்பால் மசோதா கொண்டு வரணும்னு நினைச்சாரு. இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த போராட்டத்துல கலந்துகிட்ட ஒருவர் தான். ஆனா அப்ப இவர் மேலேயே ஒரு அலிகேஷன் இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்கம் டேக்ஸ் பெண்டிங் வச்சிருந்தாருன்னு அவசர அவசரமா போய் பணத்தை கட்டி ரசீது வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு அண்ணா ஹசாரே கையில. அப்படியாப்பட்ட ஒரு நபர் தான் இந்த கெஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால். அவரெல்லாம் வந்து இன்னைக்கு மதுபான கொள்கையில முறைகேடு பண்ணி தன்னோட பதவியை இழந்து நிற்கிறாரு அரவிந்த் கெஜ்ரிவாலுங்கிறது தான் நிதர்சனம். எனிவே, இந்த எக்ஸிட் போல்ல வந்திருக்க ரிசல்ட்டையும் வர எட்டாம் தேதி வரப்போற ரிசல்ட்டையும் சேர்த்து நம்ம கம்பேர் பண்ணி யார் நியாயமான நேர்மையான தரவுகளை கொடுத்துருக்காங்கிறத நம்ம மீண்டும் ஒரு முறை பேசுவோம். நன்றி, வணக்கம்.